வணக்கம். செப்டம்பர் 2024 இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, எல்லா ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராசி பலன்கள் பார்க்கும்போது இந்த கோச்சார அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்களான செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோட நகர்வு இருக்கும். தினக்கோளான சந்திரனுடைய நகர்வும் இருக்கும். நம்ம இப்போ மாதக்கோள்களுடைய நகர்வை வச்சு தான் இந்த கோச்சாரம் பலன்கள் எடுப்போம் பெரும்பாலும். ஸோ இப்போ இந்த மாதக்கோள்கள் உங்களுடைய ராசியிலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும், உங்களுடைய லக்னத்திலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்தும் சேர்த்து பார்த்து நீங்கள் பலன் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் ராசிக்கு மட்டும் நீங்கள் ராசி பலன் பார்க்காம உங்கள் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். அதை நீங்கள் இது எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம் கன்னி ராசி அப்படின்னா மீனம் கன்னி இது ரெண்டுக்குமான ராசி பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் துல்லியமாக பலன் கிடைக்கும். இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். சிம்ம ராசியினருக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியினருக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே ராசிநாதன் சூரியன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறார். இதனால் தைரியம், தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுவீர்கள். வக்ர சனியின் சமசப்தம பார்வை ராசிக்கு கிடைப்பதால் இவ்வளவு நாட்கள் இருந்த எரிச்சல், கஷ்டம், கோபம், மென்டல் டயர்ட்னஸ் இவையெல்லாம் சூரியனின் இருப்பால் பெரிய விஷயமாக தெரியாமல் தவிடுபொடியாகும். தேவையில்லாதவற்றின் பின்னால் மனம் செல்வது குறையும். உங்களுடைய வேலைகளை நீங்களே ஷெட்யூல் போட்டுக்கொண்டு செய்வீர்கள். மாத தொடக்கத்தில் சுக பாக்கியாதிபதியாகிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தாய், தந்தை, கணவர், சகோதரர், மைத்துனர் இவர்களின் மூலம் லாபம் உண்டு. இவர்களோடு சேர்ந்து பிரயாணம், சுற்றுலா போன்றவற்றிற்கு பிளான் பண்ணுவீர்கள். அஷ்டமாதிபதி ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புது தொழில்கள் தொடங்கும் எண்ணம், இருப்பிடம் அல்லது குடியிருக்கும் வீட்டை வேறு இடத்திற்கு மாற்றும் எண்ணம் வந்து போகும். அடிக்கடி வேலை அல்லது தொழிலை பற்றி கவலையும் கடுப்பும் வரும். எதுவும் நினைத்த வேகத்தில் நடக்கவில்லை என்று சலிப்படைவீர்கள். கவலைப்பட வேண்டாம். அஷ்டமாதிபதி ஆனாலும் குரு பஞ்சமாதிபதியாகவும் இருப்பதால் பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்புகளை தரமாட்டார் என்று நம்பலாம். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை சுக்கிரன் நீசமாகி மற்றும் கேதுவோடு கிரகணமும் அடைந்திருப்பதால் தைரியம் சற்று குறைந்தாற் போல் காணப்படுவீர்கள். வேலை, தொழில் இவற்றில் எடுக்கும் முயற்சிகளில் தடை தாமதத்தை சந்திப்பதாய் தோன்றும். வருத்தம் வேண்டாம். செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மூன்றாம் இடமாகிய துலாத்தில் ஆட்சி பெறுவதால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி உண்டு. புது வீடு, வாகனம், வீட்டிற்கு தேவையான இயந்திர, வீட்டு உபயோகப் பொருட்கள், வீட்டு எலக்ட்ரானிக் சாதனங்கள், புதிதாக ஏதாவது வாங்குவது அல்லது ரிப்பேரான பொருட்களை பழுது பார்ப்பது என அனைத்து விஷயங்களையும் இப்பொழுது மேற்கொள்ளலாம். செப்டம்பர் 16ஆம் தேதி ராசிநாதன் சூரியன் கன்னிக்கு பயிற்சியாகிறார். அங்கு ஏற்கனவே இருக்கும் கேதுவோடு சேர்ந்து கிரகணமும் அடையவிருக்கிறார். மேலும் 23ஆம் தேதி தன மற்றும் லாபாதிபதியாகிய புதனும் கன்னியில் உச்சம் பெற்று கேதுவோடு கிரகணமும் அடையவிருக்கிறார். இதனால் நீங்கள் மாத பிற்பகுதியில் சற்று எனர்ஜி குறைந்தார் போல காணப்படுவீர்கள். புதன் கிரகணம் அடைவதால் புத்தியில் சில தடுமாற்றம் தோன்றும். தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் திணறுவீர்கள். சிலருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் சில பிரச்சனைகள் தோன்றும். சிலருக்கு எதிலும் ஆர்வமின்மை அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் வேலைகளில் சிறிது பிரேக் எடுத்துக்கொண்டு ஏதாவது டூர் சென்று வரலாம் என்று யோசிப்பீர்கள். சிறுதூர பிரயாணங்கள், குடும்பத்தினரை விட்டு நண்பர்களோடு சேர்ந்து டூர், பார்ட்டி, கெட் டுகெதர் போன்ற சிறு சிறு சிற்றின்பத்தை நோக்கி மனம் செல்லும். எனினும் தனாதிபதி கிரகணம் அடைவதால் பொருளாதார நெருக்கடி வருமோ என்று அதனை தள்ளி போடுவீர்கள். சிலருக்கு கைக்கு வருகிற பணம் கடன், லோன், பில்ஸ் செட்டில் பண்ணுவதற்கு, குடும்ப தேவைகளுக்கே சரியாக இருக்கும். குருவின் பார்வை ராசிநாதனுக்கும் தனாதிபதிக்கும் இருப்பதால் அனைத்து பொருளாதார தேவைகளும் பூர்த்தியாகும். சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வங்கி கடன், LIC, mutual fund இவற்றின் மூலமாக கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ் அமௌண்ட், RD, FD போன்ற ஃபண்டுகள்லாம் இப்பொழுது கிடைக்கும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சிலருக்கு மாத பிற்பகுதியில் தேவையான ஆடை ஆபரணங்கள் இவற்றையெல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளோடு தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அவர்கள் கராராக பேசினாலும் அனுசரித்து செல்லவும். அதேபோல் ஏழில் அமர்ந்த வக்ரசனியின் பார்வை ராசிக்கும் ராசிநாதனுக்கும் மாத முற்பகுதியில் கிடைப்பதால் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களோடு சில சமயங்களில் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ், கருத்து வேற்றுமைகள் தோன்றும். சிலருக்கு அவர்களோடு அதிக நேரம் செலவிட முடியாமல் அவரவர் வேலைகளில் பிஸியாகிவிடக்கூடும். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் அனைவரோடும் ரிலாக்ஸாக நேரம் செலவிட முடியவில்லை என்று வருந்துவீர்கள். சிலருக்கு கணவன் மற்றும் குழந்தைகளை வேலைக்காகவோ படிப்பிற்காகவோ பிரிவது அல்லது அவர்களது பிஸி ஷெடியூலில் உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போவதால் சில சமயங்களில் தனிமையாக உணர்வீர்கள். கவலை வேண்டாம், இது தற்காலிகமே. வயதானவர்கள் உடல் நலனை அக்கறை எடுத்து பார்த்து கொள்வது நல்லது. ராசிநாதன் சூரியன் கிரகணமும் அதனைத் தொடர்ந்து நீச்சத்தை நோக்கி பயணிக்கவும் செய்வார். அதனால் உடல் அசதி இருக்கும். முடிந்தவரை தூக்கத்தை புறக்கணிக்காமல் இருக்கவும். மாணவர்களுக்கு புத்தி மற்றும் சிந்தனையில் சிறிது தடுமாற்றம் இருக்கும். பண்டிகைகள், விளையாட்டுகள், நண்பர்கள் இன்னும் பிற விஷயங்களில் கவனத்தை திசை திருப்பி படிப்பை தவற விடாதீர்கள். முடிந்த வரையில் படிப்பில் கவனத்தை திருப்பவும். மொத்தத்தில் இந்த மாதம் சிம்மராசினருக்கு மாதத்தின் முற்பாதி நன்றாகவே இருக்கிறது. இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற ராசி பலன்களை ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.